அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸோ இன்றைக்கி வாத்துக்கெலாம் அப்படி அழகாக மேய்ஞ்சிட்ருக்கு. ஓடு ஓடு ஓடு. இது ஏன் இவ்வளோ இது போய் உக்காந்துருக்கு? இப்படி உட்காராதே, சும்மா தான் உட்காந்துருக்கு. வெள்ளை கோழி எங்கே? கூண்லிங்க. ஆனால் மேய்ச்சலுக்கு போயிடுச்சோ. ஸோ இதை கொஞ்சம் கவனிக்கணும். இதில் யாரும் வந்து முட்டை போட்டாலும் போடலாம். இதனால் இதை கொஞ்சம் மூடி வச்சுக்கலாம். ஏன்னா நாய் அதிகமாக இங்கிட்ட வந்துட்டு வந்துட்டு போகுது. மூடி வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்க, நாய் வந்தால் கோழி அதில் முட்டை போடாது. இங்கே கருப்பு கோழி இருக்குது, வெள்ளை கோழியை காணோம். எங்கே போச்சுன்னு தெரியல, தேடணும். ஹலோ கருப்பி, சின்ன கருப்பி உள்ளார போய் உக்காந்துருக்கு. ஸோ இப்போ வந்து என்ன பண்ணிட்டோம்னா இப்படி வச்சிட்டோம். அது வந்து வெள்ளை வந்துச்சுன்னா அதில் உக்காந்துக்கும், கருப்பு இதில் உக்காந்துக்கும். மாறி உக்காந்தாலும் பிரச்சனை இல்லை, முட்டை அவியத்தில் இருக்கும், எதுவும் வந்து வேஸ்ட் ஆகாது. அதனால் இந்த மாதிரி வச்சிட்டோம். இங்கிட்டு வந்தோம்னா இவர் ப்ரௌனி படுத்து நல்லா தூங்கிட்டு இருக்காரு. கோழிலாம் அங்கிட்டு மேய்ஞ்சிட்டு இருக்கு. மற்ற கோழிலாம் ஒருத்தரையும் காணா, ஹாயாக படுத்துருக்காங்க பாருங்க. வெயிலுக்கு வெயில் வந்துச்சுன்னா போதும், நல்லா அப்படியே நிம்மதியாக கொட்டாய் விட்டு தூங்குவானுங்க. மற்ற கோழிலாம் எங்கே போச்சு? யாருங்க? ஆனால் இங்கேயும் யாரும் இல்லை. எங்கே போயிட்டானுங்க? இங்கே யாருங்க? கோழி தான் இருக்குது, குஞ்சுங்களை வச்சுக்கிட்டு. அவங்க மூணு நாலு பேர் இங்கே காணாமே, எங்கே போயிட்டாங்க? இது மட்டும் தான் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு.
அப்படிங்க வந்தோம்னா பலா மரம் நல்லா காய்ச்சிருக்கு. இதில் ஃபுல்லாக ஃபுல்லாக பலா காய்ச்சிருக்கு நிறையா. ஒன்றும் கீழே ஒரு அஞ்சாறு மரம் இருக்குது, அதுலேயும் நல்லா காய்ச்சிருக்கு. அதெல்லாம் எங்கே போச்சுங்கன்ட்டே தெரில. இதில் பார்த்தீங்களா, இது ரெண்டு கவக்குச்சி கீழேருந்து வெட்டிட்டு வந்து வச்சோம். இது இங்கே வச்சு ஒரு ஒரு மாதம் இருக்கும். இதே இடத்துல தான் இருக்குது. மழை பெஞ்சதில் அங்கே வருங்க அழகாக செடி துளுத்துக்குச்சு. எப்படி இது முளைச்சிச்சுன்னு தெரியல. வேறு போல் இந்த மழை பெஞ்சதில் அது அந்த தண்ணியை உள்வாங்கிட்டு சும்மா தான் வச்சுருக்கோம்.
இது என்ன சப்போர்ட் இல்லாம நிக்குது?
பதியம் கூட வைக்கல, அப்படியே தான் வச்சுருக்கு. அழகாக அது முளைச்சி வந்துருச்சு பாருங்க. இதை எடுத்து ஒழுங்கு பண்ணி இதுக்கு வந்து பந்தல் போடணும். இந்த காய் செடிக்கெல்லாம் பந்தல் போடணும். சீனி பழம் அங்கே இருக்குது, மாங்காய் அப்படியே உக்காந்துருக்கு. கொஞ்சம் வெயிலாக இருக்கிறதுனால காஃபி நாற்றுலாம் ஒன்றும் வைக்கலை, அப்படியே பெண்டிங்கில் இருக்குது. இப்படியே வந்தோம்னா இந்த இதே அப்படியே கீழே விழுந்துருச்சு. இங்கே போட்டு இந்த பந்தல் அப்படியே சாஞ்சிருச்சு. அது சரி பண்ணும். ம் இங்கே யார் யார் இருக்கா? கிவி இருக்குது, பாவக்காய் இருக்குது, சொரக்காய் நிறையா கா பிஞ்சு விட்ருக்கு. ம் இந்தா இது ஆனால் பிஞ்சு விட்டு இப்படி ஆயிடுது, அழுகி போச்சு. நிறையா அப்படி தான் போகுது. என்ன ரீசன் தெரியல. எல்லாம் பிஞ்சு விடுது, வேஸ்ட்டாக வேஸ்ட்டாக போகுது. ம் இதுவும் இப்படியே கிடக்குது, ஒன்றுத்தையும் காணாம். பூசணி கொடி மேலே ஏறிடுச்சு. ஆனால் இங்கே ஒரு வெள்ளரி பழம் வச்சோமே, ஆளவே காணா. பெருக்காம பாருங்க, எங்கே வந்து எவ்வளோ பெரிய பொத்து போட்டிருக்கு. அந்த இடத்துல தான் வந்து வெள்ளரி பழம் வச்சுருந்தோம். டோட்டலாக ஸ்பாயில் பண்ணிடுச்சு. ஸோ வெள்ளை கோழியும் காணா, மற்ற யாரையும் காணா, எல்லாம் எங்கே போனாங்கன்னு தெரியல. இங்கிட்டு இங்கிட்டும் இல்லை. சரி வருங்க பார்ப்போம்.
Daughter of a son of a tailor. I pulled out my needle and thread, sew up the seams.